வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போகும் காணொலியானது தமிழ் மொழியும் பிற மொழியும். தமிழ் நிலம் பல்வேறு இனங்களின் குடியேற்றத்திற்கு வாய்ப்பளித்த காரணத்தினால் தனது மொழியான தமிழில் பிற மொழி கலப்புகள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்துவிட்டது. தமிழ் சொற்கள் எது, பிற மொழி சொற்கள் எது என்று தமிழர்களுக்கே தெரியாத நிலை ஏற்பட்டுள்ளது. பல சொற்கள் தமிழ்தான் என நினைத்து பேசிக்கொண்டிருக்கின்றோம். தண்டத்தை அபராதங்கிறோம், பொருளை அர்த்தங்கிறோம், ஆவணத்தை ஆதாரம்னு சொல்கிறோம், அரவணைப்பை ஆதரவுன்னு சொல்கிறோம், தொடக்கத்தை ஆரம்பம்னு சொல்கிறோம், மகிழ்ச்சியை ஆனந்தம்னு சொல்கிறோம், அணிகலன் ஆபரணம்னு சொல்கிறோம், வியப்பு ஆச்சரியம்னு சொல்கிறோம், போக்கற்றவர் அகதின்னு சொல்கிறோம், பிறவி அவதாரணம் சொல்கிறோம், கெடுவு அவகாசம்னு சொல்கிறோம், அமிர்தத்தை அமிர்தம்னு சொல்கிறோம், பட்டறிவு அனுபவம்னு சொல்கிறோம், கொச்சை ஆபாசங்கிறோம், அருளை அனுகிரகங்கிறோம், அழகு அம்சங்கிறோம், கடைப்பிடி அனுசரிங்கிறோம், நிலைய நிரந்தரம்னு சொல்கிறோம், அண்மைய சமீபம்னு சொல்கிறோம், விற்பனைய வியாபாரம்னு சொல்கிறோம், திடல மைதானம்னு சொல்கிறோம், அருமைய பிரமாதம்னு சொல்கிறோம், செருக்கு கர்வமானது, அனைத்து சர்வமானது, தொலைவு தூரமானது, நோன்பு விரதமானது, வேள்வி யாகமானது, எளிமை சுலபமானது, சிற்றூர் கிராமமானது, சொல் வார்த்தையானது, சிக்கல் பிரச்சனையானது, சிந்தனை யோசனையானது, செல்வம் ஆஸ்தியானது, ஒற்றுமை ஐக்கியங்கிறோம், மிடுக்கு கம்பீரங்கிறோம், இரக்கம் கருணைங்கிறோம், குடத்தை கலசம்னு சொல்கிறோம், திருமணத்தை கல்யாணம்னு சொல்கிறோம், கோல கிரகம்னு சொல்கிறோம், ஆசான குருவுன்னு சொல்கிறோம், குழுவை கோஷ்டிங்கிறோம், சூளுரை சபதங்கிறோம், அறிவை புத்திங்கிறோம், திட்டத்தை யுக்திங்கிறோம், அடியார்களை பக்தர்ன்றோம், நிறைவை திருப்திங்கிறோம், குருதிய ரத்தங்கிறோம், பண்ண ராகங்கிறோம், காசை பணம்னு சொல்கிறோம், சார ரசம்னு சொல்கிறோம், பகுதியை பாகம்னு சொல்கிறோம், ஆணைய உத்தரவுன்னு சொல்கிறோம். கோயிலில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் வடமொழியான கும்பாபிஷேகமானது இன்று தமிழில் திரு குடமுழுக்கு நன்னீராட்டு விழா என்றானது. நம் மனம் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்ததோ அதே போன்று பிற மொழி சொற்களை நீக்கி நம் தாய்மொழியில் உரைப்பது நமது தலைமுறையின் கடமையாகும்.
தமிழ் பேசுவோம், பிற மொழி கலப்பில்லாமல். உரக்க சொல்லுவோம் இவ்வுலகிற்கு தமிழர்களின் பெருமையை. நன்றி.